தான தர்மங்கள் வந்து மாலையில் செய்யலாமா அப்படின்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க.
பொதுவா இந்த மகாலட்சுமி அப்படின்னு வரும்பொழுது மகாலட்சுமிக்குன்னு சில பொருள்கள் இருக்கிறது. இதை வந்து மாலை நேரத்துல கண்டிப்பா வெளியில் கொடுக்க கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ உணவு அப்படின்னு வரும்பொழுது தாராளமாக வீட்டிற்கு அழைத்து அவர்களை சாப்பிட வச்சு மாலை நேரமா இருந்தா போக வைக்கலாம், அதுல எந்த தப்புமே கிடையாது.
ஓகே. ஓகே. ம்.
சில பொருள்கள் விரத காலங்கள்ல தானமாக தாம்பூலம் வைத்து சுமங்கலிக்கு கொடுக்கறதுன்ற ஒரு நிலை வரும்பொழுது அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை. ஆமா.
ஆனா ஒரு குறிப்பிட்ட இந்த நீர், மோர், பால், பணம் இது எல்லாமே கடனாக கொடுக்கணும்.
ம்.
தான நிலை இல்லாம இனாமாக கொடுக்கிற உறவில் உள்ளவர் வந்து நிற்கும் பொழுது கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இதுல இந்த ட்ரெஸ் எல்லாமும் அதே இதுல எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. காரணம் என்னன்னா, ஒருத்தவங்க வந்து பசின்னு கேட்கும்போது உள்ள கூப்பிட்டு சாப்பாடு போடலாம், தப்பே கிடையாது.
ஆமா. ஆமா.
ஆனா உடம்புல எல்லாமே கரெக்டா இருந்து எனக்கு கொஞ்சம் மோர் கொடு அப்படின்னு கேட்டா கொடுக்க கூடாதுதான்.
ஓகே.
எனக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் கொடுங்கன்னா கொடுக்க கூடாதுதான்.
கொடுக்கக்கூடாது.
அதாவது வந்திருக்கக்கூடிய மனிதர் உடலால் எந்த விதத்திலும் பலகீனம் இல்லாதிருந்து அவர் தெளிவா இருந்து ஒரு தானம் கேட்டால் அவருக்கு 6 மணிக்கு மேல கொடுக்க கூடாது.
கொடுக்கக்கூடாது.
அந்த அவருடைய லைஃப்ல ரொம்ப பலகீனமா இருக்காருன்னா தாராளமா அவர் கேட்கிறத நம்ம கொடுக்கலாம்.
கொடுக்க.
ஸோ அதனால மனிதர்களை அறிந்து நம்ம என்ன பண்ணணும்னா தானம் கொடுப்பது நேரம் சரியானதா இல்லையான்றதை முடிவு செய்யணும். ஒரு வயதானவர் 6 மணிக்கு மேல ஒரு தானத்தை கேட்கிறாருன்னா கொடுக்கறதுல தப்பு இல்லை, அது இயலாமையின் வெளிப்பாடு. அப்ப கொடுக்கிற தானம் கண்டிப்பா உங்களுக்கு விரயம் பண்ணாது.
நிச்சயம்.
ஆனா ஒரு சோம்பேறியை நீங்க வந்து தானத்துக்கு ஊக்குவிச்சீங்கன்னா அது அவன் செய்த பாவத்துல சேரும்.
ஆமா.
ஏன்னா அவன் சோம்பேறியா இருக்கிறதே அவன் செய்யற பாவம், அதுல நம்ம பங்கெடுத்துக்கிறோம்னு அர்த்தம்.
நிச்சயமாக.
நீங்க கொடுப்பது சோம்பேறியா அல்லது இயலாதவரா அப்படின்றதை பொறுத்து நீங்க தானம் கொடுக்கிற பலன் மாறுபடும்.
அந்த தானம்.